அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் உறுதிமொழி ஏற்றுக்கிறேன் பாண்டியன் பரசுராமன் என்னும் நான் என்னுடைய நிறுவனம் விஜயகணபதி பிக்சர்ஸ் தயாரிக்கும் ஒவ்வொரு படமும் என்னுடைய உயிரின் மேலான தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் மற்றும் அன்புள்ள பத்திரிகையாளர் தொலைக்காட்சி நிறுவனம் ஓடிடி சேனல் மீடியா பிரஸ் ஆன்லைன் மீடியா ஆஃப்லைன் மீடியா திரையரங்க உரிமையாளர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் நான் எடுக்கும் ஒவ்வொரு படமும் அனைவருக்கும் பிடிக்கும்படி எடுத்து வெளியிடுவேன் என்று உறுதி அளிக்கிறேன் நன்றி வணக்கம் சார் ஃப்ரீடம் ஒரு படம் பண்ணியிருக்கேன் நான் ஃபஸ்ட்டு சிவா சார் டேரக்டர் கதை சொல்லும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ந நல்லா இருந்தது அதுக்கப்புறம் சசி சார் கிட்ட ஷேர் பண்ணேன் இந்த ஸ்ரீலங்கன் படம் சார்ன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இது யாருமே இது வரைக்கும் பண்ணதில்லை ரொம்ப நல்லா வருன்னு சொல்லிட்டு சாருக்கும் கான்ஃபிடென்ட் கொடுத்தாரு கொடுத்தாரு அதன் பிறகு தான் நான் வந்துட்டு இது வந்து எனக்கும் ஒரு முழு உறுதி வந்தது கான்ஃபிடென்ட்டு அதனால் வந்துட்டு அதுக்கப்புறந்தான் அது ஸ்டார்ட் பண்ணோம் ஸ்டார்ட் பண்ணி முடித்த உடனே அது ஒரு அதுக்கு உண்டானது என்னென்ன பண்ணமோ என்னென்ன ஒர்க்கு பண்ணமோ டைரக்டர் ஹீரோ ஹீரோ சார் உள் நிறைய இந்த படத்துக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னென்ன பண்ணணும் பார்த்து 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 ஒவ்வொரு விஷயத்தையும் கூட இருந்து நல்லபடியாக பண்ணி முடிச்சு கொடுத்தாரு டைரக்டரும் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்து நல்லபடியாக படம் நல்லா வந்திருக்கு ஆமாம் அதுக்கப்புறம் வந்துட்டு வந்தவர்கள்லாம் நன்றி சொல்லிடுறேன் சாரி ஆடக்டர் அவர்களுக்கும் நன்றி நம்ம உதய உதயகுமார் அவர்களுக்கு எடிட்டர் ஸ்ரீகாந்த் டி டிஓபி என்எஸ் உதயகுமார் ரைட் லிரிக் ரைட்டர் மோகன் ராஜா சார் அண்ட் அருண் பாய் சார் ட்ரெண்ட் மியூசிக் ஜிதேஷ் தேங்க்யூ உங்கள் மியூசிக்கில் கொலாப் பண்ணதுக்கு அதுக்கப்புறம் மியூசிக் டேரக்டரு நீங்கள் வந்துட்டு தீரன் அதுக்கப்புறம் ராட்சேஷன் அதுக்கப்புறம் டிஎன்ஏ கூட சொன்னாங்க நல்ல ஆர்ஆர் பண்ணியிருக்காருன்னு அதுக்கடுத்து இதில் இம்பார்ட்டன்ட் முழுக்க முழுக்க பெஸ்ட்டாக நல்லா பண்ணியிருக்காரு ஜிப்ரான் சார் இந்த வேரியேஷனில் இது வரைக்கும் நான் அவர் படம் நிறைய படம் பார்த்துருக்கேன் இந்த வேரியேஷன் இந்த படத்தை நல்லா பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு நம்மளோட ஒரு சீட் நோண்டியில் உட்கார சார் அவரோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப அருமையாக வந்திருக்கு நன்றி சார் ஜிப்ரான் சார் தேங்க்யூ ஹீரோயின் மேடம் ஒரு ஒரு கதைக்காக வந்துட்டு ஒரு ஹீரோயின் தேவை அந்த கதைக்கு வந்து டைரக்டர் எவ்வளோ சார் சஜெஸ்ட் பண்ணார் இப்போ பேசிகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் கூட அவங்க ஷூட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹீரோயின் தேவை அதை பா பார்த்துட்டே இருந்தோம் அந்த டைமில் வந்துட்டு நம்ம ஹீரோயின் லிஜோமன் நிறைய பேர் சொன்னாங்க சஜெஸ்ட் பண்ணாங்க இவங்க தான் சார் நம்ம இந்த கதைக்கு கரெக்டானவங்க கரெக்டாக வந்து நம்ம நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோமியாக ஃபேமிலி ஃபேமிலி பேசாதான் மட்டும்தான் இந்த கதைக்கு வந்து இம்பார்ட்டன் சொல்லிட்டு சொன்ன உடனே நம்ம சார் டேரக்டர் கிட்டே ஹீரோ கிட்டே சொன்னால் நல்ல நல்ல கரெக்டான ஹீரோயின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு நம்ம அதை அப்படியே கமெண்ட் பண்ணோம் ரொம்ப சூப்பராக வந்து நடித்து கொடுத்துட்டாங்க படத்தில் பார்த்திங்கன்னா அவங்களோட பர்ஃபார்ம் பர்ஃபாமன்ஸ் பார்த்திங்கனா நம்ம நம்மளை ரொம்ப வந்துட்டு லைக் பண்ண வச்சுரும் எப்படின்னா நம்ம ஒரு எப்படி பண்ணாங்க அதே போல இந்த படத்துலேயும் ரொம்ப அல்டிமேட்டாக நல்லபடியாக பண்ணிட்டாங்க ரொம்ப ரொம்ப நன்றி நிஜமன் மேம் தேங்க்யூ அப்புறம் ட டேரக்டர் அதாவது நான் சொன்ன மாதிரி இந்த ப இந்த கதைக்காக ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷம் எடிட்டிங்கில் உட்காந்து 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 பார்த்து அந்த அந்த ஆர்டர் பண்ணி நல்லபடியாக வந்துட்டு ஒவ்வொரு டைமும் எனக்கு நல்லபடியாக காட்டினா காட்டிட்டு எனக்கு பிடிச்ச போய் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டா படம் அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ட்ரெய்லர் டீச்சர் எல்லாம் எல்லாமே வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டாக நல்ல ஒரு ஆடியன்ஸாக மக்கள் பார்க்கும்போது நல்லா இருக்குன்றது பிடிக்கன்ற அளவுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டால டேரக்டர் சார் கூட வந்து சப்போர்ட் பண்ணி நல்லபடியாக அதே அதே டயத்தில் வந்துட்டு இந்த படம் பண்ணுறது ஒத்துழைப்பு நல்லபடியாக பண்ணி கொடுத்து கம்ஃபர்டபுளாக இருந்தாப்புல ரொம்ப நன்றி டேரக்டர் சார் தேங்க்யூ அப்புறம் கடைசியாக கடைசியாக என்னுடைய கடவுள் இது வரைக்கும் ஒரு மேனேஜராக இருந்து ஒர்க் பண்ணியிருந்தோம் எந்த ஒரு ஹீரோவும் இப்படி சப்போர்ட் பண்ண மாட்டாங்க பாண்டியன் பண்ணுவானா முடிப்பானான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு அவர்கிட்ட கொஸ்டின் பண்ணிடுறாங்க பட் என்னென்னா அவரோட நம்பிக்கை இதை பண்ணுவான் இது பதினஞ்சு வருஷமாக அவர் கூட நான் பார்த்துருக்கேன் நான் அதனால ஒரு விஷயத்தை கான்ஃபிடென்ட் பண்ணி கொடுத்தாப்பில நல்லபடியாக இது வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துருக்கேன் தேட்டர் கொண்டு வந்து போய் நல்லபடியாக சேர்த்துருவேன் ஆனால் அவர் அவருக்கு பிடிச்ச மாதிரி நல்லபடியாக உண்டான படத்துக்கு என்ன தேவையோ அனைத்தும் இது இது கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது இது அப்படி அப்படின்றது ஒரு ஒரு பின்ட்ராப் கூட நான் அது பண்ணதில்லை படத்துக்கு என்ன தேவையோ என்ன கே ஆர்டிஸ்டும் சரி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இது இல்லாமல் நல்லபடியாக பெரிய லெவலில் நல்லபடியாக செலவு பண்ணி படம் பண்ணி சாருக்கு ஏன்னா இதெல்லாம் பண்ணால் சார் ஒரு படம் நல்லா பெருசாக பண்ணாதான் இருக்குன்றதுக்காக எல்லாத்தையும் பண்ணி நல்லபடியாக பண்ணி முடித்தேன் முழுக்க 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 அவர் வந்துட்டு எனக்கு ஒரு எந்த எந்த ஒரு ஹீரோ அப்படி பண்ண மாட்டாங்க எனக்கு அவர் வந்து ஃபஸ்ட் டைம் எனக்கு இப்படி ஒரு விஷயம் பண்ணதெல்லாம் எனக்கு அவருக்கு ஒரு கடவுங்கன்னு நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ சார் அதுக்கப்புறம் நான் சினிமாவில் வந்ததுலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு கேஷுவலாக தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்து ஒரு மேனேஜரான்றது ஒரு அந்தஸ்து வந்தது வந்துட்டு என்னுடைய சார் அம்மா கிரியேஷன் நான் வளர்ந்த இடம் ஒரு பத்து வருஷமாக அங்கே தான் சாருக்கு சார் ஆஃபீஸில் தான் இருந்தேன் சார் தோ தூரத்துலேருந்து ஒவ்வொரு நிமிஷம் ஒவ்வொரு நிமிஷம் பார்ப்பேன் சார் என்னென்ன பண்ணுறாருன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதனால் அவரை பார்த்து நான் வளர்ந்துருக்கேன் அவர் வந்துட்டு எனக்கு ஒரு ரோல் மாடலாகவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சிவா சாருக்கு ரொம்ப நன்றி சார் அதுக்கப்புறம் சார் செல்வமணி சார் செல்வமணி சார் ச செல்மணி சார் ஆஃபீஸில் தான் ஒரு வேறு ஒரு படம் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் ஒர்க் இருந்தேன் அப்போ பார்த்தீங்கன்னா செல்வமணி சாரோட அவ அவரோட அப்பப்போ அட்வைஸு நிறைய நிறைய வாட்டி வந்துட்டு நிறைய விஷயம் ஷேர் பண்ணி பேசியிருக்காரு அவரோட உயரத்துக்கு வந்து நம்மக்கிட்ட நல்லபடியாக பேசி கூட இருந்து பேசி நல்லபடியாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவரு ஒரு விஷயத்தில் எனக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணுறதும் நல்லா வரணும் அடுத்தடுத்து நல்லா பண்ணணுன்றது எனக்கு சப்போர்ட்டாக நல்லபடியாக அறிவுரை சொன்னதுக்கு சொல்லுங்க சாருக்கு ரொம்ப நன்றி சார் அனைவருக்கும் நன்றி தேங்க்யூ தேங்க்யூ சார் அப்புறம் மணிகண்டன் மணிகண்டன் சார் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் இதில் அவ் அவர் அவரு அவர் அவருக்கு அந்த கதையை நகரம் சரிங்களா அவர் வந்து ரொம்ப நல்லபடியாக பண்ணி பண்ணி வச்சுருக்காங்க ரொம்ப நன்றி அப்புறம் வந்துட்டு ஆண்டனி ஆண்டனி இந்த படத்தில் பண்ணியிருக்காப்புல ரொம்ப நல் நல்ல நடிப்பு நல்ல ஒரு படத்துக்கு ஒவ்வொரு கேரக்டரும் நம்ம செலக்ட் பண்ணி அந்த கேரக்டர் நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும் இது கரெக்டாக வந்துட்டு அமைஞ்சுருன்னு சொல்லுவோம் அது கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கிறாங்கன்றது தெரியும் எல்லாமே டேரெக்டர் தான் இந்தந்த கேரக்டருக்கு எல்லாமே செலக்ட் பண்ணி கரெக்டாக அந்தந்த கேரக்டருக்கு டிசைட் பண்ணி போட்டது எல்லாமே டேரக்டர் தான் அவருக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் அதுக்கப்புறம் நம்ம பிஆர்ஓ பிஆர்ஓக்கு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு ஒவ்வொரு ப்ரொமோஷனும் கொண்டு வந்து நிறுத்தி இங்கே நல்லபடியாக மக்கள்கிட்ட சேர்த்துருக்காங்க அதன் பிறகு ஆன்லைன் ப்ரொமோஷன் ராகவன் ராகவனும் வந்துட்டு அந்த ஆன்லைன் ஆன்லைனில் ட்விட்டர் ட்விட்டு எல்லாம் இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம் அனைத்துலேயும் வந்து நல்லபடியாக வந்து ப்ரொமோட் பண்ணி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துருக்காரு அவருக்கும் ரொம்ப நன்றி சதீஷ் பியாருக்கும் நன்றி தேங்க்யூ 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 ஸோ மச் சார் ரொம்ப ரொம்ப ஸ்வீட் ஆஃப் வியூ ஒவ்வொருத்தங்களையும் மென்ஷன் பண்ணி நீங்கள் சொன்னீங்க அதே மாதிரி முதல் படம் ஜூலை பத்தாம் தேதி வெளியாகுதுங்க போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களால் புரிஞ்சுக்க முடியுது மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துகள் இன்னும் நிறைய நிறைய படங்கள் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அண்ட் நீங்களே பேசும்போது சொன்னீங்க உங்களுடைய குரு வந்து சிபா சார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிட்டீங்க அடுத்ததாக சார் பேசணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் ஸோ அவருக்கு அவருடைய சிஷியர் வந்து எந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கிறாரு